வருட கிரகங்கள் அத்தனையும் சுபமாக நல்ல விதமாக நன்மைகளை மட்டுமே தரக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுன்றது கொடுத்து வைத்த ஒன்று அமைப்பு. கவர்மெண்ட் வேலை காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு கடைசிக்குள்ள கண்டிப்பாக கவர்மெண்ட் வேலை உண்டு. கடந்த ஒரு ரெண்டு வருஷமாகவே விருச்சிகராசிக்காரங்க ரொம்ப பெரிய அளவில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க பாருங்க. அந்த கஷ்டமெல்லாம் விலகக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக வருதுங்க. பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே அடைய அடையக்கூடிய உச்சத்தை அடைகின்ற காரணத்தினால் Dhanusu ராசிக்காரர்களும் இந்த வருஷம் உச்சத்திலேயே இருப்பீர்கள் என்பதுதான் உண்மைங்க. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இதோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பிறக்க போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சுத்தமாக எனக்கு நல்லா இல்லைங்கய்யா, வாழ்க்கை அப்படி இப்படிமா ஆகிப்போச்சு. வேலையில் நல்லா இல்லை, தொழிலில் நல்லா இல்லை, வியாபாரத்தில் நல்லா இல்லை, குடும்பம் அமையலை, அமைந்த குடும்பத்தில் குழப்பங்கள், நானே கொஞ்சம் மன கட்டுப்பாடு இல்லாமல் இப்படி அப்படின்னு இருந்துட்டேன். பிறக்க போகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது எனக்கு நல்லா இருக்குமான்ற கேள்வி ஒரு மில்லியன் டாலர் கேள்வியாக நம்மள எல்லோருக்குமே கண்டிப்பாக உண்டு. ஜோதிடத்தில் ஆர்வம் இல்லைன்னா பரவாயில்ல, ஜோதிடத்தில் ஆர்வம் வேற வந்து தொலைச்சிருதே. அப்போ பன்னிரெண்டு ராசிகளில் என்னுடைய ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத அறியக்கூடிய ஒரு ஆர்வங்கள் கண்டிப்பாக எல்லோருக்குமே உண்டு என்பது தான் உண்மை. சரி, இந்த வருடாந்திர ராசி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும்ன்றது எதை வைத்து சொல்லப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜ கிரகங்கள்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நான்கு கிரகங்கள் ராகு, கேது, குரு, சனி ஆகிய இந்த பெயர்ச்சிகளை வைத்து தான் இந்த வருடாந்திர பலன்கள் சொல்லப்படுகின்றன. இந்த வருஷம் அப்படி ஏதாவது நல்ல பெயர்ச்சி இருக்கா? சனி பெயர்ச்சினாலே கொஞ்சம் பயமாக இருக்குதுங்களே ஐயா. போன வருஷம் ஏப்ரல் மாதம் சனி பெயர்ச்சி நடந்தது. இந்த வருஷம் சனி பெயர்ச்சி இருக்குமா? நிச்சயமாக இல்லை. சனி பெயர்ச்சி என்பது இரண்டரை இரண்டே கால் ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடியது என்பதால் இந்த வருஷம் சனி பெயர்ச்சி கிடையாதுங்க. போன வருஷம் நடந்ததோடு சரி. அப்போ சனி பகவான் மீன வீட்டில் நிலையாக பெயர்ச்சியாகாமல் இருக்கிறார். எனவே இந்த வருடம் சனி பெயர்ச்சி கிடையாது. என்ன ஒன்று, ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி இந்த வருஷம் ஏதாவது நடக்குதான்னு பார்த்தீங்கன்னா அதுவும் இல்லைங்க. ஆனால் இந்த வருஷம் நடக்குது. டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி போல் டிசம்பர் மாதம் முதல் வாரம் இந்த வருஷம் ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. அப்போ வருட கடைசியில் நடக்கக்கூடிய பெயர்ச்சிகள் எதுவும் இந்த வருடத்தில் நம்மளை பாதிக்காது இல்லையா? ஆக இந்த வருடம் கிட்டத்தட்ட ராகு கேது பெயர்ச்சி இல்லைன்னு வச்சுக்கலாம். வருடா வருடம் வரக்கூடிய குரு பெயர்ச்சி இருக்கா? கண்டிப்பாக இருக்குமே. ஆமாம், இருக்கு. ஜூன் மாதம் இரண்டாம் தேதி குரு பெயர்ச்சி நடக்கிறது. ஆனால் இந்த குரு பெயர்ச்சி ஒரு விசேஷமான குரு பெயர்ச்சின்னு சொல்லுவோம். என்னன்னா, பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை உச்சம் என்கின்ற அதி உன்னத நிலையை அடையக்கூடிய குரு பகவான் இப்போது அந்த உச்சம் என்கின்ற நிலையை அடைய போகிறார். பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய ஸ்பெஷல் குரு பெயர்ச்சின்னு நீங்கள் வேணால் வச்சுக்கலாம். ஆகவே கடக வீட்டில் உச்சமாகக்கூடிய குரு பகவான் இன்னும் ஒரு மிகப்பெரிய நல்ல நிலையாக, ஒரு பெரிய நிலையாகவே சொல்லுவேன். என்ன நல்ல நிலை அப்படின்னா, குரு பகவான் உலகத்தார் எல்லாருக்குமே நல்லதுகளை மட்டுமே செய்யக்கூடிய மிக உன்னதமான ஒரு உயர்ந்த கிரகம்.
அவ்வளவு உயர்ந்த ஒரு கிரகம் இன்றைக்கு நல்ல விதமான இடத்துல வரப்போறதுனால பன்னிரெண்டு ராசிக்காரர்களில் சோதனைகளை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அனுபவிச்சாங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நல்லாவே இருக்குங்க. குரு பயிற்சி நல்ல இடத்துல வர்றார். அவர் பார்க்கக்கூடிய மூன்று ராசிகள் மிகப்பெரிய அளவில் யோகமாக இருக்கும். பார்க்கக்கூடிய மூன்று ராசிகள் என்ன? குரு பகவான் பார்ப்பது மூன்று ராசிகளை எப்பவுமே பார்ப்பார். இப்போது Viruchigam, மகரம், மீனம் ஆகிய மூன்று ராசிகளை அவர் பார்க்க போகிறது. இந்த மூன்று ராசிகளுக்கும் இப்போ இருக்கக்கூடிய சிக்கல்களை தவிர்க்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. ஆகவே பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் பெரிய சோதனைகள் இல்லாமல், குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து ஒரு மத்தியமமாக மத்துன்னு கிணத்துல போட்ட கல் மாதிரி எதுவும் எனக்கு நல்லது நடக்கலை, கெட்டது மட்டுமே நடந்தது என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்குமே கொஞ்சம் நல்ல விதமான அமைப்புகள் நிச்சயமாக இருக்கும்னு எதிர்பார்க்கலாம். இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு தனித்தனியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நிறைவுகள் கண்டிப்பாக உண்டு. பன்னிரெண்டு ராசிகள்லேயே துலா ராசிக்காரர்களுக்கு எல்லாம் நல்லதாக நடக்கும்னு அடிக்கடி சொல்கிறேன். பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு பெரிய அளவில் கை கொடுக்கக்கூடிய நிலைமைகளில் தான் இருக்குது. அப்படிலாம் ஒன்றும் பெரிய கஷ்ட நஷ்டங்கள் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா வருட ஆரம்பத்திலேயே ராசியை குருபார்க்கிறார், ராசிநாதனை குருபார்க்கிறார். ராசியும் ராசிநாதனும் குருவின் பார்வையில் இந்த வருடம் ஆரம்பிக்குதுன்றது பருத்தி புடவையாய் காய்த்தது, பழம் நழுவி பாலில் விழுந்ததுன்னு எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. அதனை அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல சனி பகவான் வலுவாக இருக்க லாபஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய பதினோராம் இடத்துல கேது இருக்கிறார். வருட கிரகங்கள் அத்தனையும் சுபமாக நல்ல விதமாக நன்மைகளை மட்டுமே தரக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுன்றது கொடுத்து வைத்த ஒன்று அமைப்பு. இந்த பாருங்க, அதுக்காக கோடிகள் எனக்கு கொட்டிடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா உழைப்பு இல்லாமல் முயற்சி இல்லாமல் யாருக்கும் கோடிகள் கொட்டாதுங்க. நூறுரூபா சம்பாதிக்கிறவருக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறவருக்கு பத்தாயிரம், பத்தாயிரத்திற்கு லட்சம், பத்து லட்சத்துக்கு பத்து லட்சம், பத்து லட்சம் சம்பாதிக்கிறவர் ஐம்பது லட்சம் கோடின்னு வருமானம் ஒரு அஞ்சு மடங்கு பத்து மடங்கு அதிகமாகக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக துளாராசிக்காரர்களுக்கு உண்டுங்க. இவ்வளவு இருந்தாலும் எனக்கு ஒன்றும் நல்லவே இல்லைங்க, போன வருஷம் கூட நல்லா தான் சொன்னீங்க, அப்பவும் ஒன்றும் நடக்கலைன்னு சொல்கிறவங்க எல்லாருக்குமே ஒரே ஒரு பதில், எனக்கு நேரம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கால் பெருவிரல் கூட தெரியாத அளவிற்கு அப்படியே மேலே போத்திக்கிட்டு நம்ம வீட்டுக்குள்ளேயே படுத்து கிடந்தோம்னு வச்சுக்கோங்க. யாரும் சூட்கேஸில் வந்து ஐநூறுரூவா கட்டையோ அல்லது பணக்கட்டிகளையோ தங்க கட்டிகளையோ கொண்டு வந்து வச்சுட்டு போக போகிறது இல்லைங்க. நம்முடைய முயற்சிகளுக்கு ஏற்ப கண்டிப்பாக துளாராசிக்காரர்களுக்கு பத்து மடங்கு உயர்வுகள் லாபங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. போட்டிகளில் வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். வெற்றி உறுதியாக உண்டு. யார் போட்டி போடுறாங்களோ உங்களுக்கு தான் சர்வ நிச்சயமாக வெற்றி. இணை எழுத்து தேர்வுகளில் வெற்றி, அதாவது அரசாங்க தேர்வுகள் போட்டிகள் எல்லாத்துலேயும் வெற்றிகள் கிடைக்கும். கவர்மெண்ட் வேலை காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு கடைசிக்குள்ளே கண்டிப்பாக கவர்மெண்ட் வேலை உண்டு. முக்கியமாக எந்தெந்த இடத்துல இன்டர்வியூ போகிறீங்களோ அந்தந்த இடத்துலலாம் இன்டர்வியூவில் சக்ஸஸ் ஆகக்கூடிய தன்மைகள் இப்போதிருந்தே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆரம்பிச்சிருதுங்க. பத்தாம் இடத்துக்கு ஜூன் மாதத்திற்கு பிறகு குரு பகவான் உச்ச நிலைமையில வர்றார். அப்போது வியாபார பெருமக்களுக்கு நல்லவைகள் நடக்கும். பேசி பிழைப்பவர்கள்னு சொல்லப்படக்கூடிய, அதாவது டீச்சிங் தொழிலில் இருக்கிறவங்க, பேங்கிங் தொழிலில் இருக்கிறவங்க, ஜுடிஷியல்னு சொல்லப்படக்கூடிய நீதித்துறை நிதித்துறையில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு மிகப்பெரிய அளவில் நல்லாயிருக்கும். பெண்களுக்கு இது வரைக்கும் இருந்து வந்த சோதனைகள் விலகும். தொழிலாளர் பெருமக்களுக்கு நிர்வாகத்தோடு இருந்து வந்த மோதல் போக்கெல்லாம் விலகக்கூடிய தன்மைகள் உண்டு. பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய, அரசியலில் இருக்கக்கூடிய, பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஓஹோன்னு இருக்கும். வர்ற வாய்ப்புகள் எதையும் விடாமல் உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்றாற் போல துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்லவைகள் அதிகம் நடக்கக்கூடிய, தொண்ணூறு சதவிகிதம் பேர் நல்லா இருக்கக்கூடிய நல்ல வருஷங்க துலா ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம். Viruchigam த்தில் வருஷத்தில் ஆரம்பத்தில் ஒரு அஞ்சு மாதம் அப்படி இப்படி இருந்தால் கூட என்ன இருக்கும், செலவுகள் அதிகமாக இருக்கும். முதல் ஐந்து மாதங்கள் எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்துலேருந்து அப்படியே ஒன்பதாம் இடத்திற்கு உச்ச குருவாக மாறி உங்களுடைய ராசியை பார்க்க போகிறார். இது ஒரு பெரிய கொடுப்பனையான ஒன்று. வருட ஆரம்பத்திலேயே உங்களுடைய ராசிநாதனாகிய செவ்வாய் இரண்டாம் இடத்தில் வலுவாக இருந்து குருவின் பார்வையில் இருக்கிறனால கடந்த ஒரு ரெண்டு வருஷமாகவே விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப பெரிய அளவில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க பாருங்க. அந்த கஷ்டமெல்லாம் விலகக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக வருதுங்க. பெரிய அளவில் சோதனைகள் எதுவும் நிச்சயமாக இருக்காதுங்க. கவலையே பட வேண்டாங்க. படிப்படியாக முன்னேற்றங்கள் கண்ணுக்கு தெரியுங்க. ஃபஸ்ட்டு நாலஞ்சு மாதம் அதிகமாக ட்ராவல் இருக்குங்க. அந்த ஊருக்கு போகிறேன், இந்த ஊருக்கு போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன், அலைச்சல் மிகுந்த வருஷமாக இந்த வருஷம் கண்டிப்பாக இருக்கும். எதுலேயுமே ஒரு ஸ்டாண்டர்டு இருக்காது. கையிலிருந்து காசு போய்கிட்டே இருக்கும், அல்லது கடன் வாங்க வேண்டிய சூழல்கள் இருக்கும். குடும்ப செலவுக்கே கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும். மனைவிக்கும் கணவனுக்கும் கொஞ்சம் கருத்து முரண்பாடுகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. சில பேருக்கு கோர்ட்டு கேஸ் அமைப்புகள் எல்லாம் இருக்கும். இதெல்லாம் முதல் அஞ்சு மாதம் மட்டும். ஆனால் பின்னாடி ஆறாவது மாதம் ஜூன் மாத ஆரம்பத்திலிருந்து அப்படியே வரக்கூடிய ஏழு மாதங்களும் ராசிநாதன் ராசியை குரு பார்ப்பது, அதே மாதிரி பத்தாம் இடத்துல குரு ப குரு இருப்பது, அதிசார அமைப்பில் ஒம்பது பத்தாம் இடங்களுக்கு குரு பகவான் வந்து போவார். ஆயினும் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியை பார்ப்பார் என்பது பெரிய யோகம் என்பதால் முதல் ஐந்து மாதங்கள் அல்லாட விட்டு கொண்டிருந்த இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிற்பகுதி ஏழு மாதங்கள் நிறைவாக உங்களுக்கு எதையாவது செஞ்சுட்டு போகக்கூடிய அமைப்புகள் தாங்க கண்டிப்பாக இருக்கும். பெரிய அளவில் சோதனைகள் எந்த சூழ்நிலையிலையும் நிச்சயமாக இருக்காதுங்க. எதையும் சமாளிக்க முடியும் என்கின்ற அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. கோர்ட்டு கேஸ் இருக்கிறவங்களுக்கு நல்லவைகள் நடக்கும். குழந்தைகளுடைய மங்கள விஷயங்கள் எதுவும் நடக்கலை, பிள்ளை ஊரில் இருக்குது வரமாட்டேங்குது, பொண்ணு வெளிநாட்டில் இருக்கிறா வரமாட்டேன்றா, அல்லது கல்யாணத்துக்கு பிள்ளைங்க ஒத்துக்க மாட்டேங்குது, இந்த மாதிரியான அமைப்புகளில் பிள்ளைகளை பற்றி கொஞ்சம் தொல்லைகளை அனுபவித்தவர்கள் அனைவருக்குமே பிள்ளைகள் அம்மா அப்பா நீங்கள் சொல்கிறது எதுவானாலும் பரவாயில்ல, நீங்கள் சொல்கிறத கேட்குறேன்ற மாதிரி பிள்ளைகளுடைய மனமாற்றத்தை நீங்கள் உணரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. சிலருக்கு இப்போ அப்பா அம்மா விஷயத்தில் ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகள் வரும். நம்ம ஒன்று சொல்கிறத அம்மா செய்யாமல் அண்ணனுக்கு தான் செய்கிறாங்க, அக்காவுக்கு தான் செய்கிறாங்க, தம்பி தங்கச்சிகளுக்கு தான் செய்கிறாங்க, ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு அப்படிங்கிற மாதிரியான சில சூழல்களும் இப்போது இருக்கின்றது உண்மை. இந்த நிலைமை முதல் நான்கு மாதங்களுக்கு நீடிக்கும். பிற்பகுதி ஆறாவது மாதத்திலிருந்தே ஜூன் மாதத்திலிருந்தே கொஞ்சம் அப்படியே விடிகிற மாதிரி டக்கு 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 டக்குன்னு எல்லா விஷயங்களும் நடக்கும். ஆகவே ரெண்டு விதமாக நான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பலன் பலன் சொல்லுவேன். முதல் அஞ்சு மாதங்கள் கிணற்றில் போட்ட கல்லாக சிலவைகள் இருந்தாலும் கூட பிற்பகுதி ஏழு மாதங்கள் அபாரமான நன்மைகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. முதல்ல ஜூன் வரைக்கும் ஷேர் மார்க்கெட்டு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் அப்படியே த தலையை நீட்டிடாதீங்க. மற்றவர்கள் பேராசையாக ஏதாவது தூண்டில் போடக்கூடிய விஷயங்களை செய்தால் அதை செய்யாமல் அஞ்சு மாசங்களுக்கு கொஞ்சம் அடக்கமாக பொருளாதாரத்தில் கொஞ்சம் ஒரு மாதிரி சிக்கனமாக இருக்க வேண்டிய வருடமாக இருந்தாலும் கூட பிற்பகுதி ஏழு மாதங்கள் நிறைவாக இருக்கக்கூடிய நல்ல வருடங்க இந்த வருடம் விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்கும். Dhanusu ராசிக்காரர்களுக்கு ஆகா ஓகோன்னுவே. வருட ஆரம்பத்திலேயே சுக்கிரன் ராசியில் இருக்க குரு பகவான் ராசியை பார்க்கிறார் என்பது மிகப்பெரிய ஒரு கொடுப்பினை. ஏழாம் இடம் வலுவாக இருக்குது. இதுவரைக்கும் அடுத்தவங்க கையை நின்று எதிர்பார்த்து நின்று ஒரு மாதிரியாக போனது போக இப்போது நம்ம அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் இப்போது Dhanusu ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டுங்க. எல்லாவற்றிலும் ஒரு நிறைவு தன்மை இப்போது இருக்கும். அஞ்சு மாசத்திற்கு பிறகு குரு பகவான் எட்டாம் இடத்துல மறைகிறாரே அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் உங்களுடைய ராசிநாதனாகி உச்சத்தை அடையக்கூடிய பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே அடைய அடையக்கூடிய உச்சத்தை அடைகின்ற காரணத்தினால் Dhanusu ராசிக்காரர்களும் இந்த வருஷம் உச்சத்திலேயே இருப்பீர்கள் என்பதுதான் உண்மைங்க. பெரிய அளவில் கண்டிப்பாக நல்ல விதமாகவே உச்சத்தில் இருப்பீங்க. உயரம், ஒரு வியாபாரியாக இருக்கட்டும், தொழிலாளர்களாக இருக்கட்டும், படிக்கிறவங்களாக இருக்கட்டும், வேலை செய்கிறவங்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரு பெரிய முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு இந்த வருடத்தின் ஆரம்பத்திலிருந்தே படிப்படியாக நல்ல விதமாக நடக்கும். Dhanusu ராசிக்கார சகோதரிகள் எல்லாருக்குமே இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு மன நிம்மதி கிடைக்க போகிறது. வீட்டில் மங்கள விஷயமே கிடைக்கலன்னு நினைக்கிறவங்க, இருக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த வருடத்தின் ஜூன் மாதத்திற்கு பிறகு ஒரு சுப செலவுகள், சுப விரயங்கள் ஏற்பட்டு பெண் குழந்தைகளுக்கு திருமணம், ஆண்களுக்கு எல்லா விதத்திலும் நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புன்னு ஒரு பெரிய மாற்றங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக இப்போது Dhanusu ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே உண்டு. சிலருக்கு நல்ல அறிமுகங்கள் கிடைக்கும், நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். கலைத்துறையில வாய்ப்பை தேடி அலைந்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய நல்ல முன்னேற்றம் இப்போது கண்டிப்பாக உண்டு. கலைத்துறையில் வாய்ப்பு கேட்குறவங்க எல்லாருக்குமே பெரிய அளவில் இருக்கும். தேடி முன்னெல்லாம் தே வாய்ப்பெல்லாம் வந்ததுங்க, நான் தாங்க கொஞ்சம் இழிச்சவாத்தனமாக ஒரு ஏமாளித்தனமாக அதை விட்டுட்டேன், என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியலன்ற மாதிரியாக ஏதாவது ஒரு சூழ்நிலையில் வந்து வந்த நல்ல வாய்ப்பை தவற விட்டு விட்டோமே என்கின்ற வருத்தத்தில் இருப்பவர்களுக்கு இன்னொரு நல்ல வாய்ப்பு, நீங்கள் நினைக்கிற துறையில் நல்ல வாய்ப்பு வந்து அது நல்லபடியாகக்கூடிய தன்மைகள் உண்டு. காதல் வரக்கூடிய வருடமாகவும் இந்த வருடத்தை சொல்லலாம். ஏற்கனவே ஆண் பெண்ணால் சூடுபட்டு கொண்டேன் என்கின்ற அமைப்பில் இருப்பவர்களுக்கு கூட இன்னொரு புதிய நட்பு, புதிய காதல் போன்றவைகள் தோன்றி அதன் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்புகளும் இப்போது உண்டுங்க. தொழில் நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், அதிலெல்லாம் ஒன்றும் இது வரைக்கும் இருந்து வந்த பண விரயங்கள் இருக்காது.
ஆரோக்கியம் மேம்படக்கூடிய தன்மைகள் Dhanusu ராசிக்காரர்களுக்கு உண்டு. கடனை அடைக்கக்கூடிய அளவிற்கு வருமானங்கள் கண்டிப்பாக உண்டு. இதுவரைக்கும் மாதம் மாதம் இவ்வளவு தான் வருமானம்ன்றது எங்களுக்கு தெரியவே இல்லை. நான் என்ன பண்ணுறது, கடைசியில் மாத கடைசியில் பொண்டாட்டிக்கிட்டேயோ புருஷங்கிட்டேயோ அண்ணங்கிட்டேயோ அக்கா கிட்டேயோ அப்பா கிட்டேயோ கை நீட்ட வேண்டியிருக்குன்னு நினச்சவங்க எல்லாருக்குமே இது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து நிரந்தர வருமானங்கள் வந்து உங்களுடைய பொருளாதார பற்றாக்குறை தீரக்கூடிய அருமையான பங்குச்சந்தை, யூக வணிகம் போன்ற அமைப்புகளில் ஜூன் மாதத்திற்கு பிறகு ஓரளவுக்கு சம்பாதிக்கக்கூடிய அருமையான ஆண்டுங்க இந்த வருஷம்.